வணக்கம் நேரிலே ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் இந்த ஏப்ரல் மாதத்துல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்துல ருணர் சத்ருஸ்தானத்துல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் புதன் சுக்ரன் ராகு புதன் இந்த மாதிரியான ஐந்து கிரக சேர்க்கை அடுத்து ஏழாம் இடத்துல எந்த கிரகமும் இல்ல எட்டாம் இடத்துல உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்துல இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு உண்டான கிரக அடைவுகள் இந்த மாதத்துல கிரகங்களின் பயிற்சி அப்படின்னு பார்க்கும் போது செவ்வாயாகப்பட்டவர் மாதத்தின் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதியே அந்த உங்களுடைய ஒன்பதாம் இருந்து பத்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார் அந்த பயிற்சியாக அதாவது கடகராசியில செவ்வாய் நீச்சம் அடைகிறார் வலுவிழந்து பயிற்சி ஆகிறார் தன்னுடைய தொழில் ஸ்தானத்துல கருமஸ்தானத்துல அந்த வலுவிழந்து பயிற்சியாக கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துல உச்சம் பெறார் இந்த உச்சம் பெறும்போது சூரியன் பாத்தீங்கன்னா பதினான்காம் தேதி ஏப்ரல் மாதம் பயிற்சியாகிறார் உச்சம் பெறும்போது ஏழாம் இடமான அந்த கலத்திரஸ்தானத்துல உச்சம் பெறார் அதனால இந்த காலகட்டம் அந்த கலத்திரம் சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளும் கூடி வரும் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்கள் திருமணமானவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த கலத்திரம் மூலமாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய கணவன் மனைவி மூலமாக ஒரு நல்ல ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு வாழ்க்கையை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இப்போ உங்களுக்கு ஏழாம் சூரியன் இடத்திலேயே உங்களுடைய ஏழாம் இடத்திலே உங்களுக்கு பாதிப்புகள் உங்களுடைய பலன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது ஏழாம் இடத்துல அந்த சூரியன் உச்சம் பெறும்போது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கலத்திரம் மூலமாக சில பேருக்கு பெரிய பெரிய நன்மைகளும் கிடைக்கும் கலத்திரம் மூலமாக சில பேருக்கு அந்த வாழ்க்கையே முடியக்கூடிய ஒரு தருணமும் வரும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பார்ட்னர்ஸ் பாத்தீங்கன்னா பவர்ஃபுல்லா அவங்க சொன்னதுதான் கேட்கணும் நீங்க வந்து அவங்களுக்கு கொடுத்து வச்ச கீ மாதிரி தான் நீங்க என்ன அவங்க என்னென்ன சொல்றாங்களோ உட்காரணும் உட்காரணும் எந்திரினா எந்திரிக்கணும் அங்க வேலைக்கு போங்க இங்க வேலையை விடுங்க இந்த தொழில் பண்ணுங்க இந்த தொழில் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க என்னென்னலாம் சொல்றாங்களோ அது எல்லாத்தையுமே நீங்க பொம்மை மாதிரி தலையாட்டிக்கிட்டே இருக்கணும் இதுதான் அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் உச்சம் பெறும்போது இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வேலையில சிக்கல்கள் ஏதோ ஒரு வேலை கிடைக்குது ஆனா அதை சேர்ந்து சேர முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் அடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே சேர்ந்தாலும் அந்த வேலையில ஒரு நிம்மதியின்மை இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டே இருக்கு எனக்கு ஒரு இரண்டு வருஷமா இந்த மாதிரியான கால சூழ்நிலைகள் வந்துக்கிட்டே இருக்கு மேடம் இதுக்கு நிவர்த்தியே கிடையாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நிவர்த்தி இருக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இருக்கிறதுனால இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த வேலையில இது இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இன்னொரு ஆப்ஷன் அப்படின்ற மாதிரியான அந்த மாற்று அமைப்புகள் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் இந்த காலகட்டம் உங்களுடைய நோய்களின் தீவிரம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய அஷ்டமாதிபதி அந்த ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சஞ்சரிக்கிறதுனால அடுத்து பரிவர்த்தனை ஆகி இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல அந்த நோய்களின் தீவிரம் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில எல்லாம் பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்டேஷன் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் ஆர்கன்ஸ் வந்து உறுப்பு மா உறுப்பு மாற்று சிகிச்சை எல்லாம் அதாவது அறுவை சிகிச்சை எல்லாம் இருக்கும் ரொம்ப கிரிட்டிக்கல் தான் கொண்டு வந்து சேர்ப்பீங்க இந்த துலாம் ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா சும்மா சாதாரணமா இருக்கும் போது எனக்கு மயக்கமோ இல்ல எனக்கு ஏதோ ஒரு நடுக்கமோ வருதுன்னா அது ஏதோ ஒரு கேஸ்ட்ரிக் அலர்ஜியா இருக்கும் இல்ல நான் காலையில சாப்பிடாத விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு கேர்லெஸ்ஸா விட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ஏப்ரல் மாதத்துல உங்களுக்கு ஒரு கிரிட்டிக்கல் ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் எதுக்காக சில பேர் என்ன நினைப்பாங்க உடனே கால் பண்ணுவாங்க மேடம் எங்களுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு ருணரோக சத்ருஸ்தானம் என்னைக்குமே உயிருக்கு ஆபத்தை தராது மருத்துவ செலவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதே மாதிரி கடன் வாங்கி சில சிகிச்சைகள்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் நீங்க எதுநாள் வரைக்கும் மெடிக்கல் பாலிசியே போட்டிருக்க மாட்டீங்க மெடிக்கல் இன்சூரன்ஸே போட்டுக்க மாட்டீங்க இன்னைக்கு கால பொழுது பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க செலவழிக்க கூடிய ஒரு தருணம் அஞ்சு லட்சம்ன்றது ஒரு சும்மா வந்துருமா எல்லாருக்குமே நீங்க கஷ்டப்பட்டு அஞ்சு வருஷமா உழைச்ச காசா இருக்கும் அத சேமிச்சு வச்ச காசு அப்படியே போய் டாக்டர் கொண்டு போய் கொடுக்கும் போது அதுலேயே பாதி நெஞ்சுவலி வந்துடும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கேர்லெஸ்ஸா இருந்த விஷயங்கள் இந்த மாதத்துல கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதனால எதுவா இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க இந்த தருணம்னு இல்லை துலாம் ராசி என்பர்கள் நீங்க எப்போதுமே இந்த மாதிரியான அஜாக்கிரதையின் மூலமாக தான் சில செலவுகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க அதனால எந்த ஒரு விஷயத்திலையும் முன்னெச்சரிக்கையோட ஒரு முன் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு மிக பெரிய இழப்புகள்ல இருந்து காக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு இடத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்துல நீச்சம்பரார் அதனால தொழில் முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் பேக்லாக் ஆகக்கூடிய ஒரு தொழில் ஏதாவது செய்யலாம் சொல்லி முயற்சி செஞ்சு அதுல ஏதாவது மாற்றங்கள் செய்யும்போது இந்த பக்கம் இன்னொரு பக்கம் வேற ஏதாவது தொந்தரவுகள் உங்களை குடும்பம் சம்பந்தமாகவோ இல்ல சகோதரர் சம்பந்தமாகவோ இல்ல பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரியான விபத்துகள் இது மூலமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அதனாலதான் அந்த தொழில் ஸ்தானத்துல அந்த கிரகங்கள் நீச்சம் அடையும் போது தொழில்ல ஏற்படுத்தக்கூடிய அந்த முயற்சிகள் எல்லாமே ஃபெயிலியர் ஆகக்கூடிய ஒரு தருணமாகதான் இந்த ஏப்ரல் மாதத்துல இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த ஏப்ரல் மாதத்துல நீங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல டிரான்ஸ்பர் அடுத்து உயர் பதவி இந்த எல்லாம் கிடைக்கிறதுக்கு முழு வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா ஏழாம் இடத்துல உங்களுக்கு அங்க சூரியன் மாதத்தின் பிற்பகுதி உச்சம் அடைகிறது இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த டிரான்ஸ்பர் இடமாற்றம் அடுத்து பாத்தீங்கன்னா பதவி உயர்வு இது எல்லாமே உங்களுக்குன்னு ஒரு டெசிக்னேஷன் இது வரைக்கும் ஒரு இன்ஜினியரா இருந்தவங்க பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட ஒரு பதவிக்கு போகக்கூடிய ஒரு தருணம் சீனியர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு தருணம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய திறமைகளின் அடிப்படையில் நீங்க உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய கீழ்மட்ட அரசியல் வாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் அதாவது கீழே தொண்டர்களா இருப்பீங்க இவர்கள் எல்லோருமே ஒரு பதவி உயர்ந்து வர்றதுக்குண்டான ஒரு தருணம் அந்த தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட ஒரு பதவிக்கு உங்களை தேர்ந்தெடுப்பதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது உங்களுடைய கடுமையான உழைப்பின் பேர்ல அங்க உழைப்பு தான் இங்க செயல்பட போகுது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அந்த உழைப்பு உங்களுடைய ஒரு புகழின் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணமாக மூலமாகவும் தான் இந்த அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்க போகுது அடுத்து பாத்தீங்கன்னா மீடியால இருக்கக்கூடியவர்கள் அடுத்த அதாவது பெரிய பெரிய அஹ் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தருணம் ஆனால் அந்த வாய்ப்புகளுக்காக நீங்க கொஞ்சம் பணம் செலவழிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் எனக்கு இந்த இடத்துல இந்த ஸ்டேஜ்ல எனக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் இல்ல அந்த ஸ்டேஜ் எனக்கு ஒரு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல நீங்க அதுக்கு உண்டான ஒரு செலவுகளை செலவழிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் சாதாரணமா நீங்க அதற்குண்டான அந்த வாய்ப்புகளை அங்கீகாரத்தை நீங்க பெறவே முடியாது உங்களுக்கு திறமைகள் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு மதிப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு செலிபிரிட்டி என்ற பேர் இருந்தாலும் அந்த இடத்துல சில வாய்ப்புகளுக்காக உங்களுடைய சொந்த சில பண தேவைகளுக்காக இழப்புகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது பெரிய பெரிய தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமாக அதாவது இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க அடுத்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் மூலமாக சில கடன்கள் கிடைப்பதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழிலை நம்பி சில பேர் உங்களுக்கு முய முயன்ற நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது சின்ன சின்ன தொழில் எல்லாம் செய்யறவங்க அதாவது டெய்லி பொருட்கள் வியாபாரம் மளிகை வியாபாரம் அடுத்து பாத்தீங்கன்னா பியூட்டி பார்லர் இந்த மாதிரியான சின்ன சின்ன தொழில்கள்லாம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும் அதே சமயத்துல உங்களுக்கு பொருள் அதாவது உங்களுடைய தொழிலுக்குண்டான மார்க்கெட்டிங் விளம்பர செலவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இருக்க போது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய இருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ போர்ணா நன்றி வணக்கம்